மஞ்சள் நம்ம வாழ்க்கையிலிருந்து பிரிக்க முடியாத ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். மருத்துவ ரீதியாகவும் சரி, ஒரு சுப நிகழ்ச்சி ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில வந்து முக்கியமான தருணங்கள் எல்லாத்துலயுமே மஞ்சள் இல்லாம இருக்காது.
ஆமா.
தினம் தினம் நம்ம குளிக்கிறதுல இருந்து சமையல்ல இருந்து நமக்கு இரவு தூங்கும் போது டர்மரிக் மில்க், கோல்டன் மில்க்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா.
ஸோ அதை குடிச்சிட்டு படுக்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு மஞ்சள் அப்படியே நம்ம கூடயே டிராவல் பண்ற ஒரு அற்புதமான இறைவன் கொடுத்த ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ ஒரு விஷயம் நமக்கு ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குதுன்னா அப்படியே மஞ்சள் இருக்கும், அந்த மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம பிள்ளையார் அப்படின்னு விநாயகர் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வணங்கக்கூடிய ஒரு முழு முதற் கடவுள். ஸோ மஞ்சள்ல நம்ம விநாயகரை வைக்கும்போது ஸோ எந்த ஒரு விஷயம் நம்ம செய்யும் போதும் சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம். ஸோ நெகட்டிவா ஏதாவது நடந்துடக்கூடாது, நமக்கு வந்து எல்லாமே பாசிட்டிவா நடக்கணும், ஜெயம் உண்டாகணும் அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிட்டு தான் நம்ம மஞ்சள் பிள்ளையாரை நம்ம வைக்கிறோம்.
ம்.
அதே மாதிரிதான் வீடுகள்லையும் நம்ம வந்து சில தொற்று க கிருமிகள் பரவக்கூடிய காலங்களில் மஞ்சள் நீர் நம்ம தெளிச்சு விடுவோம். செவ்வாய் வெள்ளியானா மஞ்சளை வந்து வீட்டு வாசல்ல வைங்க, நிலக்கதவுலலாம் வைங்க, ஸோ வீட்டில் நல்லா பூஜை அறையில வைங்கன்னு சொல்றதுக்கான காரணமும் இதுதான்.